இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அறந்தாங்கி தாண்டி கட்டுமாவடின்னு ஒரு ஊரு. அது பக்கத்துல உள்ள கிராமம் தான் அடைக்கதேவன். கிராமத்துக்கு உண்டான எல்லா அடையாளமும் இருக்கிற ஊரு. இந்த ஊருக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கிற என் பேரு கௌதம். பொண்ணு எனக்கு இல்லைங்க, என் அண்ணனுக்கு. நான், என் அண்ணன், தங்கச்சி, அப்புறம் அப்பா அம்மா எல்லோரும் பொண்ணு பார்க்க போயிட்டு இருந்தோம். என் அம்மாவுக்கு பொண்ணோட அப்பா அண்ணன் தான். கட்டுமாவடியிலிருந்து அடைக்கதேவனுக்கு டவுன் பஸ்ஸில் போகணும். ஆனால் பஸ்ஸில் எங்களோட மூட்டை மூட்டையாக கருவாடு வருது. மொத்த குடும்பத்துக்கும் வாந்தி எடுத்து எடுத்து மயக்கமும் வருது. ஒரு வழியாக வந்து இறங்கிட்டோம். இறங்கின உடனே உடம்புல ஒரு மாதிரி பிசு பிசுப்பு. என் அம்மா சொன்னாங்க, தம்பி இங்கே கடல் பக்கம்டா, உப்பு காத்துல உடம்பு பிசுப்பு தட்டும், ஒன்றும் ஆகாது வாங்க. எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் சகஜம் போல. அம்மா தலைமையில் நாங்கள் எல்லோரும் பின்தொடர்ந்தோம். அப்போ தூரத்தில் ஒரு TVS 50 மின்னல் மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. பக்கத்தில் வரும்போது தான் கவனிச்சேன், அது ஆம்பளை மாதிரி சட்டை போட்டு இருக்கிற ஒரு பொண்ணுன்னு. எங்கள் அம்மா அந்த பொண்ணை தலையில் கொட்டி, அடியே எதுக்குடி இவ்வளோ வேகம், கல்யாண பொண்ணு மாதிரி இல்லாமல் எதுக்குடி இங்கே வந்த என்று மிரட்டினார். அவள், அப்பா கொல்லைக்கு போயிருக்காங்க, இன்னும் வரல, தம்பியவும் காணோம், வெயிலுக்குள்ள எம்புட்டு தூரம் நடப்பீங்க, அதுக்கு தான் வந்தேன் என்றாள் அந்த பெண். அந்த பெண்ணை பார்த்ததும் என் அண்ணனின் முகம் சோகமாக மாறியது. அதற்கான காரணம் அந்த பெண்ணோட நிறம். கருப்பா இருந்தா. அந்த பொண்ணு அம்மா தங்கச்சியை முதல்ல கூட்டிட்டு போனா, அப்புறம் என் அப்பாவை கூட்டிக்கிட்டு போனா. எங்களை கூப்பிட்டு போகிறதுக்கு அப்பா வந்தாரு. சின்னதா ஒரு ஓட்டு வீடு, வாசல்ல ஒரு பெட்டி கடை, நல்லா வளர்ந்து நிற்கிற ஒரு வேப்ப மரம், திண்ணையில் ஒரு பெரிய கலப்பை. போன உடனே நம்ம ஊர் சொம்பு நிறைய டீ. இது உபசரிப்பா இல்லை உபத்திரவமானு தெரியல. மறுநாள் காலையில பொண்ணு பார்க்க போறோம். அதனால் பக்கத்து வீட்டு வாசல்ல எல்லாரும் படுத்திருந்தோம். எங்க மொத்த குடும்பமும் ஒன்னா படுத்திருந்துச்சு. எங்க அம்மா அவங்க அண்ணன் கூட உட்கார்ந்து பழைய கதைகளே பேசிட்டு இருந்தாங்க. நிலா வெளிச்சத்தில் என் பக்கத்தில் என் அண்ணன் கண் கலங்கிட்டு இருந்தான். நான் அதை கவனித்தேன். எனக்கு அவனை பத்தி தெரியும். அவன் ரொம்ப அமைதியானவன். எதையுமே அம்மா அப்பா கிட்ட தைரியமா சொல்ல மாட்டான், பயப்படுவான். அவனுக்கு இந்த சூழ்நிலை, இந்த பொண்ணு எதுவுமே பிடிக்கலை. இதை யார்கிட்டையும் சொல்ற தைரியமும் இல்லை. அவன் ராத்திரி பூரா தூங்கல. நானும் தான். காலையில் குளிக்க குளத்துக்கு போனோம். ஆடு மாடு மனுஷன் எல்லோருக்கும் ஒரே குளம்தான். அப்புறம் மறந்துட்டேன், பொண்ணு பேரு முத்துலட்சுமி. காலையில 10 மணிக்கு ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும் வந்துட்டாங்க.
பிறகு பெண் பார்க்கும் படலம் தொடங்க நான் அதை நிறுத்த எண்ணி எழுந்தேன். அதற்குள் முத்துலட்சுமி சபையோர் முன்னிலையில், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமில்லை, எங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னேன், அவங்க கேட்கல, அதனால்தான் உங்க முன்னாடி சொல்றேன் என்றதும் அவளோட அப்பா அடிக்க கை ஓங்கினார். எங்க அப்பா தடுத்து, ஏமா வேணாம்னு சொல்ற என்றதும், எப்படி மாமா சரியா வரும், மாமாவும் நானும் ஜோடியா நின்னா கூட எல்லாரும் சிரிப்பாங்க, உறவுக்காக கல்யாணம் பண்ணி வச்சு அவர் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க மாமா என்று அவள் சொன்னதும் சபை அமைதியானது. அவள் கண்கள் கலங்கி போனது. அவள் முந்திவிட்டாள். என் அண்ணனின் மனதை உணர்ந்து தன்னை தாழ்த்தி கொண்டு உயர்ந்து நின்றாள். அன்று மதியம் பஸ்ஸுக்காக காத்திருந்தோம். நான் என் அம்மாவிடம், அம்மா என் போனை மறந்துட்டேன் என்று அவள் வீட்டிற்கு வந்தேன். அவள் நடு வீட்டில் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். நான் அவள் அருகில் அமர்ந்து அவளுடைய கண்ணாடி வளையல் நிறைந்த கைகளை பிடித்து, இன்னும் எத்தனை வருஷம் வாழப்போறேன்னு தெரியல, ஆனா வாழப்போற ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூட வாழணும்னு ஆசைப்படுகிறேன். இந்த முகத்தை தாண்டி ஒரு அழகு இருக்குடி, அது உன் மனசு. இந்த கருவாச்சி முந்தானைக்குள்ள வாழ விரும்புகிறேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா என்றதும் அவள் அதிர்ச்சியில் உறைந்து என் கை உதறி வீட்டுக்குள் புகுந்து கதவடைத்தாள். கொஞ்ச நேரம் காத்திருந்தேன், வரவே இல்லை. நான் கிளம்பி வாசல் வந்ததும் ஜன்னல் வழியே சலசலவென கண்ணாடி வளையல் குலுங்க நான் திரும்பி பார்க்க அவள் என்னிடம், பரிசம் போட எப்ப வருவீங்க என்றாள். நான், முதல்ல என் அண்ணன் கல்யாணம் முடியட்டும், அடுத்து நம்ம கல்யாணம் என்றேன். 6 மாசத்துல அண்ணன் கல்யாணம், அடுத்த மாசமே எங்க கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சதும் அண்ணன் அமெரிக்கா போயிட்டான், வரவே இல்லை. 6 வருஷம் கழிச்சு தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்தான். அவனுக்கு ஒரே பையன், எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. இப்ப 3வது குழந்தை வயிற்றுல 5 மாசம். என் அண்ணன் எங்களை பார்த்துக்கிட்டே இருந்தான். மொத்த கல்யாண வேலையையும் முத்துலட்சுமி கவனிச்சிட்டு இருந்தாள். எனக்கு டயத்துக்கு சாப்பாடு தந்துட்டு என் அம்மா அப்பாவை கவனிச்சிட்டு மொத்த குடும்பத்துக்கும் ஒரு தாய் போல இருந்தாள். அதே சமயம் கல்யாணத்துல மூலையில உட்கார்ந்து ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருந்த தன் பொண்டாட்டியையும் பார்த்தான். இப்ப புரிஞ்சிருக்கும், ஆண்டவன் தேவதைய கண்ணுல காட்டும் போதே புரிஞ்சுக்கணும்னு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இந்த மாதிரி சம்பவங்களை உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்சிருக்கீங்களா? அப்படி இருந்ததுன்னா உங்க அனுபவங்களை கமெண்ட்ல எழுதுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.